ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க Govintharaj Meshthri பேசுகிறேன். எல்லாத்தையுமே நம்ம புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்தது பொங்கல் ஒரு அஞ்சாறு நாளில் வருது, பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இதுக்கு இந்த வீடியோ எதுக்கு நான் உங்களுக்கு போடுறோம்னு ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல. ஏன்னா என்னுடைய சன் வந்து வேலைக்கு போயிட்டு அப்படிங்கிறனால போடல. நம்ம இப்போ வந்து கோயிலுக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடப்பாதை எல்லாம் போவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாவட்டத்தில் அதே மாதிரி எல்லாமே இந்த ஆறுபடை முருகன் கோயில் இருக்கிற ஒவ்வொரு திருத்தணி, பழனி, ஆறுபடை, திருப்பரங்குன்றம் எல்லாம் பக்கத்துல எங்கேயும் போவாங்க. மேல்மருவத்தூருக்கு போவாங்க, சமயபுரம் போவாங்க. இந்த நடப்பாதை போகும்போது நம்ம என்ன பண்றோம் என்ன பண்ணலைங்கிறது நம்மளை அறியாமலே சில நல்லதும் செய்யறோம், சில கெட்டதும் செய்யறோம். அதான் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நம்ம கோயிலுக்கு எல்லாம் நடந்து போயிட்டே இருக்கிறோமோ நம்ம என்ன பண்றோம், கண்ணா அந்த பாட்டில் எடு. இப்படி எல்லாருமே இப்படி நடந்து போயிட்டே இருப்பாங்க, இப்படி நடந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி நடந்து வர வர இப்படி இந்த தண்ணி துப்புவோம். இப்படி குடிச்சு தண்ணி துப்புமோ என்ன ஆகும், நம்மள மாதிரி பாத யாத்திரை வரவங்க அந்த தண்ணியை மிதிப்பாங்க. நாம வீட்டுல ஒரு குழந்தை கை கழுவிட்டு அந்த நெகத்தண்ணி மேல பட்டாலே பாவம் நாம சொல்றோம். அதனால தயவு செய்து இந்த இதை பண்ண வேண்டாம். நம்ம உங்க கூட வரவங்க கிட்டே நீங்க சொல்லுங்க. ஏன்னா ஒரு செட்டு சேர்ந்து போனோம் அப்படின்னா அதுல ஒருத்தர் பண்ணனா எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒருத்தர் பண்ணக்கூடாதுன்னு கரெக்டா பண்ணா எல்லாரும் அதே மாதிரி இருப்பாங்க. இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க போற வழியில ஏதோ ஒரு சின்னதா ஒரு செங்கலோ கிங்கலோ வச்சு நாலு பேர் சாமி கும்பிட்டாங்கன்னா நம்ம பின்னாடி வரவங்க பூராமே அதை தொட்டு தொட்டு கும்பிடுவாங்க. அதனால அதை பழக்கப்படுத்துறதும் பழக்கப்படுத்தாதும் நம்ம கையில தான் இருக்கு. அதனால அதே மாதிரி அன்னதானம் நிறைய கொடுப்பாங்க. அன்னதானம் நிறைய கொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க சில பேர், அதை வந்து வாங்கி வாங்கி இந்த அந்த அன்னதானத்தை வாங்கிட்டு சாப்பிட்டு அப்படியே போட்டு போவாங்க நெடுக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சில பேர் அன்னதானம் வந்து எதை எதையோ வேண்டிக்கிட்டு போடுறாங்க. தொழில் நல்லா இருக்குன்னு வேண்டிட்டு போடுறாங்க, குடும்பம் நல்லா இருக்குன்னு வேண்டிட்டு போறாங்க, தன் கணவன் நல்லா, ஏன் சில பேர் புத்திர பாக்கியம் வேணும்னு வேண்டிக்கிட்டு அந்த அன்னதானத்தை பண்றாங்க. நாம என்ன பண்றோம், ரொம்ப அலட்சியமா அந்த சாப்பாடை வாங்கி அப்படி அந்த ஓரமா கொட்டிட்டு போறோம். அந்த வேலையை நம்ம பண்ண வேண்டாம். அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுங்களா? இந்த சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம். நம்ம நடந்து போறோன்னு போற இடத்துக்கு சில மாவட்டம் மாவட்டமா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்ம அந்த தவறு பண்றோம். அந்த தவறு தயவுசெய்து பண்ண வேணாம். அதே மாதிரி இந்த கரும்பு சாப்பிட்டு அந்த கரும்பு சக்கையை தூக்கி போடுவாங்க, பின்னாடி விளையாடுற பாருங்க. அதே மாதிரி நம்ம காரியை உமிழி திப்பாதீங்க, ஒரு ஓரமா திப்புங்க. நீங்க போகும்போது ஏதாவது இல்லைன்னா குப்பை நீங்க ஒரு ஆள் போட்டு பழவை பாருங்க, நம்ம பின்னாடி வரவங்க எல்லாருமே அதிலேயே போடுவாங்க. ஆனா நீங்க ஒரு ஆள் தூக்கி போட்டீங்கன்னா பின்னாடி வரவங்க அதெல்லாம் அதே மாதிரி தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம எல்லாம் அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம செய்யற தொழில் நல்லா இருக்கணும். நீங்க என்னென்ன தொழில் செய்றீங்களோ அத்தனையும் நல்லா இருக்கணும். உங்க நம்ம குல தொழிலும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன வேண்டிட்டு போறீங்களோ அத்தனையும் நல்லா இருக்கணும். நான் சொல்றதை நீங்க தயவு செய்து செய்யுங்க. உங்களும் நாமளும் அந்த முருகன்கிட்ட என்ன வேண்டுமோ அது நமக்கு செய்யும். அப்படி வாழ்த்துக்கள். மறுபடியும் ஆகட்டும்னா அடுத்த வீடியோவில் போற வாழ்த்து. ம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம தொழில் சம்மந்தப்பட்டவங்க டோட்டலாக எல்லாத்தையுமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போ எல்லாத்தையுமே எல்லாம் எங்கெங்க நடப்பாத போறாங்களோ அத்தனை பேர்த்துக்குமே நீங்க தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணீங்கன்னா நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது.